வணக்கம், LEE NEWS செய்திகளுக்காக சித்ரா.
குடியரசு துணைத் தலைவர் சி பி ராதாகிருஷ்ணன் தமிழகம் வருகை புரிந்தார். திருப்பூர் மற்றும் கோயம்புத்தூர் மாவட்டத்தில் நடைபெறும் பல்வேறு நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வதற்காக குடியரசு துணைத் தலைவர் சி பி ராதாகிருஷ்ணன் கோவை விமான நிலையம் வந்தடைந்தார். கோவை வந்த குடியரசு துணைத் தலைவரை மாநில அமைச்சர் முத்துசாமி, மாவட்ட ஆட்சியர் பவன்குமார், மாநகர காவல் ஆணையாளர் கண்ணன், மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் கார்த்திகேயன் உள்ளிட்ட அதிகாரிகள் வரவேற்றனர். அதனைத் தொடர்ந்து கோவை விமான நிலையத்தில் பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் குடியரசு துணைத் தலைவருக்கு உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. விமான நிலையத்தில் செய்தியாளர்களிடம் பேசிய குடியரசு துணைத் தலைவர் பொங்கல் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டார். பொங்கல் திருநாள் என்பது விவசாய பெருமக்கள் அறுவடை முடிந்து ஆனந்தமாக இல்லங்களில் மட்டுமல்லாமல் ஊரே கூடி மகிழ்ந்திருப்பதுதான் பொங்கல் திருநாள் என்றும் தெரிவித்தார். இதில் எந்த பேதத்திற்கும் இடமில்லை என்றும் அவர் குறிப்பிட்டார். சூரியனை வழிபடும் நாளாக அது அமைந்தாலும் இயற்கை தந்த வரங்களுக்கெல்லாம் நன்றி சொல்லுகின்ற தமிழ் விழாவாக அது அமைந்துள்ளது. உலகெங்கும் உள்ள தமிழ் மக்கள் அனைவருக்கும் பொங்கல் நல்வாழ்த்துக்களை மீண்டும் தெரிவித்தார். மேலும் பிற பகுதிகளில் வாழக்கூடிய விவசாய பெருமக்களுக்கும் சங்கராந்தி வாழ்த்துக்களையும் அவர் தெரிவித்துக் கொண்டார். இதனையடுத்து இரவு ஏழு மணி அளவில் கோவை விமான நிலையத்திலிருந்து டெல்லி புறப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. குடியரசு துணைத் தலைவர் வருகையை ஒட்டி கோயம்புத்தூர் மற்றும் திருப்பூர் மாவட்டம் முழுவதும் பலத்த போலீஸ் பாதுகாப்பும் போடப்பட்டுள்ளது. மேலும் குடியரசு துணைத் தலைவர் கலந்து கொள்ளும் நிகழ்விடங்களை சுற்றி ட்ரோன் பறக்கவிட இரண்டு நாட்களுக்கு மாவட்ட நிர்வாகம் சார்பில் தடை விதிக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக கோவை விமான நிலையம், கே எம் சி ஹெச் மருத்துவமனை மற்றும் கொடிசியா வளாகம் ஆகியவை முழுவதுமாக மத்திய பாதுகாப்பு படையினரின் கட்டுப்பாட்டில் கொண்டுவரப்பட்டுள்ளது.
இனிய தமிழ் மக்கள் அனைவருக்கும் என்னுடைய மனப்பூர்வமான இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். பொங்கல் திருநாள் என்பது விவசாய பெருமக்கள் அறுவடை முடிந்து ஆனந்தமாக தங்கள் இல்லங்களில் மட்டுமில்லாமல் ஊரே கூடி ஒன்றாக மகிழ்ந்திருப்பதுதான் பொங்கல் திருநாள். இதில் எந்த பேதத்திற்கும் இடமில்லை. சூரியனை வழிபடுகின்ற நாளாக அது அமைந்தாலும் இயற்கை தந்த வரங்களுக்கெல்லாம் நன்றி சொல்லுகின்ற தமிழ் விழாவாக அது அமைந்திருக்கிறது. ஆக, உலகெங்கும் வாழ்கின்ற அத்துணை தமிழ் மக்களுக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்களையும், பிற பகுதிகளில் வாழ்கின்ற விவசாய பெருமக்களுக்கு சங்கராந்தி என்கின்ற அந்த பொங்கல் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நொய்யலாற்றை மீண்டும் புதுப்பித்து எடுக்க வேண்டும் என்பதுதான் இந்த பகுதியிலே வாழ்கின்ற ஒவ்வொரு மக்களுடைய எண்ண உணர்வாக இருக்கும். இதை நொய்யலாற்றை நாம் மீட்டெடுப்பது என்பது தஞ்சை விவசாய பெருமக்களுக்கு நாம் செய்கின்ற மிகப்பெரிய பேராக அமையும்.